Hi, hello, வணக்கம் friends. You are watching Tamil DriveSpark and it's me Giri. And இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நாசிக்ல இருக்கோம். அண்ட் நம்ம கூட நீங்க இங்க பாக்குறது வந்துட்டு மஹிந்திராவுடைய X U V three X O. So இது வந்துட்டு ஏப்ரல் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி வந்துட்டு லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ லான்ச் வீடியோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்துட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வந்துட்டு ஒரு பேபி XUV seven W மாதிரி இருக்கும். ஏன்னா அதில் இருக்கிற சில டிசைன் ஆஸ்பெக்ட்ஸ் ப்ளஸ் அதில் இருக்கிற டெக்னாலஜி அண்ட் ஃபீச்சர்ஸ் வந்து இதில் கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன ஃபீச்சர்ஸ் கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க ப்ளஸ் இது ஓட்டத்துக்கு எப்படி இருக்குதுன்ற எல்லா விஷயமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த வண்டியோட டிசைன் பற்றி சொல்றதுக்கு முன்னால இதோட price and colour options and variants பற்றி நான் சொல்றேன். இதுல வந்துட்டு உங்களுக்கு நைன் வேரியன்ட்ஸ் இருக்கு. ஸோ இங்க நீங்க பார்க்கறது வந்துட்டு ஒரு top of the line variant. இது வந்துட்டு A X seven L. So இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்துட்டு உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த டாப் எண்ட் மாடலோட பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா fifteen point five lakhs ex showroom. இது வந்துட்டு உங்களுக்கு எயிட் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு டியூல் டோன். ஸோ இதெல்லாம் ஒரு பிரைசிங் அண்ட் வேரியன்ஸ் பத்தி ஆச்சு. இப்போ இதோட டிசைன் பத்தி சொல்லணும்னாக்கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது நீங்க பார்க்கும்போது அந்த XUV seven டபுளோடைய லைட்டான கிளிம்ஸ் நீங்க இங்க பார்க்கக்கூடும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட்லி கவர்டு பியானோ பிளாக் ஃபினிஷ்ல கிரில் கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு குரோம்ல வந்துட்டு உங்களுக்கு vertical slots plus twin pointed மஹேந்திராவுடைய logo வந்து சென்டர்ல பிளேஸ் பண்ணியிருக்காங்க. லைட்டிங் பத்தி சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு சிங்கிள் கிளஸ்டர் உள்ள வந்துட்டு உங்களுக்கு கீழே வந்துட்டு ஃபாக் லேம்ப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேல வந்துட்டு ஒரு bi functional L E D projector head lamp. அதை சுத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சி ஷேப்ல டிஆர்எல் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு தேவையான ஏர் சர்க்குலேஷனுக்கான இந்த ஏர் வென்ட்ஸ் வந்துட்டு இந்த லோயர் பம்பர்ல உங்களுக்கு பிளாக் டோட்ல வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க ஒரு கேமரா பார்க்க கூட அதே மாதிரி ஓஆர்விஎம்ஸ்லயும் உங்களுக்கு கேமரா இருக்கு. ஏன்னா நீங்க இங்க பாக்குறது வந்துட்டு ஒரு ரேடார் பிளஸ் கேமரா சிஸ்டம். ஏன்னா இதுல வந்துட்டு ஒரு லெவல் டூ எடாஸ் ஃபீச்சர் வந்து இதுல கொடுத்துருக்காங்க. இன்னும் இந்த வண்டி ஃப்ரண்ட்ல இருந்து பார்க்கும்போது ஒரு மஸ்குலர் அண்ட் எஸ்யூவிஸ் லுக் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பானெட் மேல இருக்கிற இந்த லைன்ஸ். ஸோ இதெல்லாம் இந்த வண்டியோடைய ஒரு ஃப்ரண்ட் டிசைன் பத்தி ஆச்சுன்னா வண்டியோட சைட் டிசைன் பத்தி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குறது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ஃபெண்டர்ல வந்துட்டு ஒரு டிஜிடிஐ ஆட்டோமேட்டிக் என்ற பேட்சிங் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியன்ட். மேஜரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட் டிசைன்ல ஒரு த்ரூ அவுட் the பாடி வந்துட்டு உங்களுக்கு ஒரு பிளாக் அவுட் கிளாடிங் கொடுத்துருக்காங்க. அதுல எனக்கு ஒரு சின்ன விஷயம் என்ன ஃபீல் ஆச்சுன்னா நீங்க வந்துட்டு டயர் மேல இருக்கிற கிளாடிங்ல பார்க்கலாம் ஒரு கட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஏதாவது ஒரு பர்பஸ் தான் கொடுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் எனக்கு என்னமோ அது கொஞ்சம் அன்பினிஷ்டா எனக்கு தோணுது. அதே மாதிரி டியூல் டோன் கலர் வந்துட்டு நீங்க சைடுல இருந்து பார்க்கலாம். மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பியானோ பிளாக் ஃபினிஷ்ல ரூஃப் ரெயில்ஸ் அண்ட் ஒரு நார்மல் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. ஒரு ஷார்க் ஃபின் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ அப்படியே இதுல வந்துட்டு உங்களுக்கு ஒரு பேனரோமிக் சன்ரூஃப் இருக்கு. அது எப்படி இருக்கு நான் உங்களுக்கு இன்டீரியர் காட்டும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதெல்லாமே வந்துட்டு ஒரு சைட் டிசைன் பத்தி ஆச்சுன்னா நெக்ஸ்ட் அப்படியே ரியர் டிசைன் பத்தி சொல்லணும்னாக்கா உங்களுக்கு இங்க ஒரு இன்டிகிரேட்டட் ஸ்பாய்லர், அதே மாதிரி ஒரு தேர்ட் ஸ்டாப் லைட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டிஃபாகர் அண்ட் வைப்பர்ஸ் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கனெக்டட் ஒரு எல்இடி டெயில் லேம்ப் கொடுத்துருக்காங்க. நைட் டைம்ல இதோட விசிபிலிட்டி ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி சென்டர்ல பாத்தீங்கன்னா ட்வின் பாயிண்டட் அவங்களுடைய லோகோ XUV three X ஒன்ற பேட்ஜிங், அப்புறமா இந்த வேரியன்ட் ஏஎக்ஸ் செவன் எல் என்ற பேட்ஜிங் வந்துட்டு இங்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லோவர் பம்பர் பத்தி சொல்லணும்னா கம்ப்ளீட்டா உங்களுக்கு டியூல் டோன்ல கொடுத்துருக்காங்க. ஒரு black dot with silver scuff plate கொடுத்துருக்குது. பின்னால இருந்து ஒரு ஸ்போர்ட்டியர் லுக்கு ஆட் ஆகுது. அதே மாதிரி உங்களுக்கு ரியர் கேமராவை நீங்க அங்க பார்க்கலாம். ஸோ ரியர் டிசைன் பத்தி பேசும்போது அப்படியே பூட் பத்தி நம்ம பேசலாம்.
ஒருவேளை நீங்க ரூஃப் வரைக்கும் நீங்க லக்கேஜ் லோட் பண்ணீங்கன்னா இது வந்து three sixty five litres of boot space. இல்லை நீங்க ஒரு பார்சல் ட்ரே வரைக்கும் தான் நீங்க யூஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு around two ninety five litres of boot space வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் அடிஷ்னலா பூட் ஸ்பேஸ் தேவைப்பட்டுச்சு, இல்லை லக்கேஜ் ஜாஸ்தி கேரி பண்றீங்கன்னா இதுல வந்துட்டு உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஸ்பிளிட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்க வசதிக்கு தேவைன்ற மாதிரி நீங்க அதை ஃபோல்ட் பண்ணி அந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் வந்துட்டு நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் இந்த வண்டியோட ஒரு எக்ஸ்டீரியர் டிசைன் பத்தி ஆச்சுன்னா இப்போ உள்ள போய் என்ன மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஃபேக்டர் இருக்கு, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்றது பார்க்கலாம் வாங்க. இந்த X U V three X உடைய ரியர் சீட் கம்ஃபர்ட் பத்தி சொல்லணும்னா ரொம்ப கம்ஃபர்டபுளான சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒயிட் சீட்ஸ் வந்துட்டு இந்த ப்ரீமியம்னஸ் ரொம்ப ஆட் பண்ணுது. ப்ளஸ் ஒரு ஏரி ஃபீல் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா இந்த வண்டியை உள்ள வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கொடுக்குது. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான சீட்ஸ். அண்டர் தை சப்போர்ட் இன்னும் கொஞ்சம் இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த தை சப்போர்ட் இருந்தால் ஒரு ரிலாக்ஸ்ட் ஃபீல் வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். உங்களுடைய ட்ராவலை இன்னும் கன்வீனியன்ஸ் ஃபேக்டர் ஆட் பண்ணுறதுக்கு வந்துட்டு உங்களுக்கு மூணு பேசஞ்சருக்குமே ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. மூணுமே அட்ஜஸ்டபிள். ஒருவேளை நீங்க நாலு பேரா டிராவல் பண்ற அப்படின்னாக்கா உங்களுக்கு centre arm rest with cup holders வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பேஷியஸ் பத்தி சொல்லணும்னாக்கா உங்களுக்கு தாராளமான இடம் இருக்கு. ஏன்னா இந்த சீட் வந்துட்டு ஹைட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கு. உங்களுக்கு தாராளமான நீ ரூமும் இருக்கு, ஹெட் ரூமும் இருக்கு. ஒருவேளை நீங்க வந்துட்டு மூணு பேரா டிராவல் பண்ணீங்கன்னாக்கா கன்வீனியன்டான ஒரு ஷோல்டர் ஸ்பேஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை மூணு மூணு பேர் பின்னால் உட்காந்திங்கனாக்கா. ஸோ நெக்ஸ்ட் இன்னும் உங்களுடைய டிராவலை கம்ஃபர்ட் ஆக்கிறதுக்கு உங்களுக்கு வந்துட்டு இங்கே ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இதுல டெம்பரேச்சர் ஆட்டோ இல்லை ப்ளோவர் கண்ட்ரோல் எதுவுமே இல்லை. இங்க வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நீங்க இந்த சி டைப் சாக்கெட் யூஸ் பண்ணி உங்களோட ஃபோன் சார்ஜ் பண்ணீங்கன்னாக்கா நீங்க உங்க ஃபோனை வந்துட்டு இங்க வச்சுக்கலாம். கீழே வந்துட்டு அடிஷ்னலாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு டுவெல் வோல்ட் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு ஒரு க்ளோஸ்ட், இப்போதைக்கு க்ளோஸாக இருக்கு. ஸோ ரொம்ப பெருசா இல்லைனாக்கும் இந்த வண்டிக்கு தகுந்த மாதிரி ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ நைட் டைம்லேயே ஆகட்டும் இல்லை சன்னி டேஸ்லேயே ஆகட்டும் நீங்க வந்துட்டு இது ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உள்ள இருந்து வியூ ரொம்பவே நல்லா இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பத்தி சொல்லணும்னாக்கா எல்லா டோர் பாக்கெட்ஸ்லயும் உங்களுக்கு at least one litre water bottle accommodate பண்ற அளவுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சீட்லுமே உங்களுக்கு மேக்சின் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இந்த X U V three X உடைய ரியர் சீட் கம்ஃபர்ட் ஆச்சுன்னா ஃப்ரண்ட்ல போய் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணிருக்காங்கன்றது பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம இப்போ வந்துட்டு இந்த X U V three X உடைய ஃப்ரண்ட் சீட்ல இருக்கிறோம். சீட்ஸ் பத்தி சொல்லணும்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளான சீட்ஸ். ப்ளஸ் ஆம்ரெஸ்ட் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்ட் சீட்டிங் பொசிஷன் கிடைக்குது. ப்ளஸ் சைட்ல சைட் போல்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறதுனால நம்மளுக்கு ஹக் பண்ணி உட்காந்த ஒரு ஃபீல் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்குது. ஸோ அப்படியே ஃபர்ஸ்ட் உள்ள பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு டேஷ்போர்டு, ஒரு ட்ரிபிள் டோன்னு சொல்லலாம். ஒரு பிளாக் அவுட் ப்ளஸ் ஒரு பியானோ ஃபினிஷ்ல லைட்டாக ஒரு டெக்ஸ்சர் அண்ட் ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக்ல ஒயிட் கலர்ல கொடுத்துருது. இன்னும் கொஞ்சம் ப்ரீமியம்னஸ் என்ஹான்ஸ் பண்ற வகையில இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே சென்டர் கன்சோல் பத்தி சொல்லணும்னா உங்களுக்கு வந்து ஒரு ten point two five inch infotainment system கொடுத்துருக்காங்க. டச் சென்சிட்டிவ் ரொம்பவே நல்லா இருக்கு. இதுல வந்துட்டு wireless Android Auto and Apple CarPlay கொடுத்துருக்காங்க. பிளஸ் ஏர்டெல் நெக்ஸ்டோட கனெக்ட் யூஸ் பண்ணி நீங்க பல ஆப்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். பிளஸ் இங்க வந்துட்டு ஹார்மன் கார்டன் வந்துட்டு உங்களுக்கு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு செவன் ஸ்பீக்கர் செட்டப். உங்களுக்கு நாலு டோர்ஸ்லயும் வந்துட்டு உங்களுக்கு ஃபோர் ஸ்பீக்கர்ஸ், அதே மாதிரி நீங்க வந்துட்டு ரெண்டு ட்வீட்டர் பார்க்கலாம். அப்புறமா பூட்ல வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு சப் ஊஃபர் வந்துட்டு பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்க்ரீன் பத்தி சொல்லணும்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இங்க இருக்கு. இதுல வந்துட்டு உங்களுக்கு ஆவரேஜ் ஃபியூல் எஃபிஷியன்சி ஆகட்டும், இல்லை நம்ம வந்துட்டு லெவல் டூ அடாஸ் யூஸ் பண்ணும்போது அதுக்கான இண்டிகேஷன் எல்லாமே வந்துட்டு நீங்க அங்கே பார்க்கலாம். ஸோ அப்படியே நீங்க வந்துட்டு இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கீழே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏசி வென்ட்ஸ் இருக்கு. ப்ளஸ் உங்களுக்கு சில பிசிக்கல் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இங்க நீங்க பார்க்கறது வந்துட்டு ஒரு Dual zone climate control. So ரெண்டு பேருமே வந்துட்டு அவங்களுக்கு தேவையான டெம்பரேச்சரை வந்துட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் கீழே வந்துட்டு அந்த ஏசிக்கான சில ஃபேன் ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணுறது, ஃபாகர், டிஃபாகர், ஏர் சர்க்குலேஷன், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஏ டைப் சாக்கெட், அதே மாதிரி ஒரு சி டைப் சாக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்துட்டு ஒரு ஒயர்லெஸ் சார்ஜிங் பேட் வந்துட்டு உங்களுக்கு இருக்கு. ஸோ இது ஆட்டோமேட்டிக் வேரியன்ட்றதுனால அந்த ஆட்டோமேட்டிக்கான கியர் லிவர் இங்கே நீங்கள் பார்க்கலாம். ப்ளஸ் இங்கே வந்துட்டு உங்களுக்கு கப் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இது வந்துட்டு இந்த வண்டியோடைய கீஸ், அப்புறமா உங்களுக்கு இங்கே ஒரு எலக்ட்ரிக் பார்க்கிங் பட்டன், அப்புறமா ஆட்டோ ஹோல்ட் பட்டன் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு sporty looking three spoke steering wheel கொடுத்துருக்காங்க. அதில் லைட்டாக ஒரு ப்ரீமியம்னஸ் ஆட் பண்ணுறதுக்கு பியானோ பிளாக் ஃபினிஷ், அப்புறமா சென்டரில் அவங்களுடைய லோகோ, ப்ளஸ் ரெண்டு பக்கமும் மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்து க்ரூஸ் கண்ட்ரோல், இந்த இருக்கிற வாய்ஸ் கமாண்டை வந்துட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் இந்த வண்டியோடைய ஒரு இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் டிசைன் பற்றி ஆச்சு. ஸோ வண்டி ஓட்டத்துக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ப்ளஸ் என்னென்ன இன்ஜின் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸோ அதை வந்துட்டு ஒரு குயிக் டிரைவ் போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க குயிக்காக ஒரு டிரைவ் போகலாம். ஸோ இப்போ நம்ம இருக்கிறோம் மஹேந்திராவுடைய புதிய X U V three X O உடைய டிரைவர் சீட்ல. ஸோ இந்த வண்டி ஓட்டத்துக்கு எப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட இன்ஜின் அண்ட் டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷன் பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இதுல வந்து உங்களுக்கு ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன் இருக்கு. ஒன் வந்துட்டு one point two litre turbo petrol and one point five litre turbo diesel engine. So பெட்ரோல்ல வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு மாதிரி டியூன் இருக்கு. அந்த பர்ஃபார்மன்ஸ் ஃபிகர் பத்தி சொல்லும் போது நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நம்ம ஓட்டிங்கிறது வந்துட்டு ஒரு one point two litre turbo petrol engine and automatic variant நம்ம ஓட்டின்னு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஓட்டினுங்கிறது வந்துட்டு ஒரு சிக்ஸ் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக், அதாவது ஒரு டார்க் கன்வெர்டர். உங்களுக்கு சிக்ஸ் ஸ்பீட் ஆட்டோ ஷிஃப்ட் வேணும்னா அது வந்து டீசல் வேரியன்ட்ல தான் வரும். ஆட்டோ ஷிஃப்ட்ன்றது ஒன்றும் இல்லை, ஒரு automatic that A M T variant. So next performance figure பற்றி சொல்லணும்னாக்கா உங்களுக்கு நான் ஓட்டிட்டு இருக்க இந்த பெட்ரோல் டர்போ பெட்ரோல் இன்ஜின்ல வந்துட்டு உங்களுக்கு one twenty eight B H P of power, அதே மாதிரி உங்களுக்கு two thirty newton meters of peak torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதுலேயே கொஞ்சம் லெஸ் டியூனா இருக்கிற இன்னொரு டர்போ பெட்ரோல் இன்ஜின்ல வந்துட்டு உங்களுக்கு hundred and ten B H P of power, அதே மாதிரி two hundred newton meters of peak torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி டீசல் இன்ஜின்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு hundred and fourteen B H P of power and three hundred newton meters வந்துட்டு அது ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே இதில் வந்துட்டு உங்களுக்கு மூணு டிரைவ் மோட் கொடுத்துருக்காங்க. ஜிப், ஜாப், ஜூம் வந்துட்டு அது nothing but eco, normal and sport. So zip மோட்ல நீங்கள் ஓட்டுனீங்கனாக்கா உங்களுக்கு ஸ்டேரிங் வந்துட்டு ரொம்பவே லைட்டாக இருக்கும். ப்ளஸ் த்ராட்டல் ரெஸ்பான்ஸ் ரொம்ப லீனியராக இருக்கும். அதுவே நீங்கள் வந்துட்டு ஜாப் மோட்ல ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங் கொஞ்சம் வே அப் ஆயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு த்ராட்டல் ரெஸ்பான்ஸ் வந்துட்டு ரொம்ப குயிக்காக இருக்கும். நெக்ஸ்ட் ஆக்சிலரேஷன் பற்றி சொல்லணும்னாக்கா உங்களுக்கு இனிஷியல் வந்துட்டு ரொம்ப லீனியராக இருக்கும். பட் இதோடைய மிட் ரேஞ்ச் ஆகட்டும் இல்லை ஹை ரேஞ்ச் ஆகட்டும் உங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு மிட் அண்ட் ஹை ரேஞ்ச் தான் ரொம்பவே பிடிச்சிச்சு. அதே மாதிரி இந்த வண்டியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட சஸ்பென்ஷன். ஏன்னா ரொம்ப சாஃப்டாகவும் கொடுக்காம ரொம்ப ஹார்ட் சைட்லையும் கொடுக்காம இன் பிட்வீன்ல நல்லா க்ளீனாக டியூன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால நம்ம லோவர் ஸ்பீட்ஸில் போகும்போது இந்த பாட் ஹோல்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக கோத்ரூ வந்து உள்ள நம்மளுக்கு வந்துட்டு ஒன்றுமே ஃபீல் ஆகாது. அதே மாதிரி ஹை ஸ்பீட்ஸில் இருக்கும்போது ஒரு அக்ரெசிவ் கார்னர் நீங்கள் எடுக்கணும்னாக்கா ரொம்பவே ஸ்டேபிளாக ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டு நீங்கள் அந்த கார்னரை வந்துட்டு நீங்கள் கோத்ரூ பண்ணலாம். ஸோ அதனால எனக்கு இந்த வண்டியில் ரொம்பவே சஸ்பென்ஷன் பிடிச்சிருக்கு.
கம்ஃபர்ட் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக சீட்ஸ் இருக்கு. சைட் போல்ஸ்டரில் இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல ஒரு காம்பேக்டான ஒரு ஃபீல் கொடுக்குது. ரொம்ப ஒரு டைட் ஃப்ளோ இல்லாமல் ஒரு நல்ல லக்ஸுரி, ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணனாலும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்துட்டு நம்ம ட்ராவல் பண்ணலாம். நெக்ஸ்ட் அப்படியே பிரேக்ஸை பற்றி சொல்லணும்னாக்கா உங்களுக்கு எல்லாமே நாலு ஃபோரும் டிஸ்க் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்பாஞ்சியாகவும் இல்லாமல் அதே மாதிரி ரொம்ப ஷார்ப்பாகவும் இல்லாமல் நல்ல ஒரு மிட் ரேஞ்சில் இருக்குது. ஸோ நம்ம ட்ரிபிள் டிஜிட் ஸ்பீடில் போயிட்டு இருக்கும்போது நம்ம பிரேக் பண்ணாலும் இந்த வண்டிக்கு தேவையான அக்யூரேட்டான பிரேக்கிங் பிரேக்கிங் டிஸ்டன்ஸ் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கு. ஸ்டேரிங் பற்றி சொல்லணும்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு சிட்டியில் மெனிவர் பண்ணும்போது ஆகட்டும் ஈஸியாக நம்ம மெனிவர் பண்ண முடியும் ஸ்டாப் அண்ட் கோ டிராஃபிக்ல. அதே மாதிரி ஹைவேஸில் வந்துட்டு ரொம்பவே பாய் நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் ஃபீல் வந்துட்டு உங்களுக்கு இதில் தரும். நெக்ஸ்ட் அப்படியே சேஃப்டி ஃபீச்சர்ஸை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னாக்கா இதில் வந்துட்டு ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஏபிஎஸ், இபிடி, அப்புறமா ஸ்டாண்டர்டாக வந்துட்டு உங்களுக்கு six air bags and four disc பிரேக்கும் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டாண்டர்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு உங்களுக்கு லெவல் டூ எடாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி உங்களுக்கு கேமரா வித் ரேடார் அண்ட் எல்லாம் சுற்றி three sixty degree camera functions இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு வந்துட்டு ஒரு அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல், அப்புறமா வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆக்டிவ் பிரேக்கிங் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்துட்டு இந்த ஆக்டிவ் பிரேக்கிங் சிஸ்டம் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்துட்டு ரொம்ப ஒரு சேஃபான ஒரு கேபின் நம்ம சொல்லலாம். ஸோ ஒருவேளை நீங்கள் வந்துட்டு ஒரு காம்பேக்டான ஒரு ஃபேமிலி வெஹிக்கல், அதே மாதிரி உங்களுக்கு லாட் ஆஃப் ஃபீச்சர் லோடட் வேணும் அண்ட் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இருக்கணும்னு நீங்கள் யோசிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக இந்த Mahindra X U V three X O வந்துட்டு ஒரு வாட்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. ஸோ பார்த்தீங்களா இந்த X U V three X O எங்களுக்கு கிடைச்ச ஒரு கொஞ்சம் டைம்ல நாங்கள் டிரைவ் பண்ணி இந்த வண்டி எப்படி இருக்கு, இதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொன்னோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோட இந்த மாடலோட ப்ரைஸ் வந்துட்டு fifteen point five lakhs, but starting price வந்துட்டு seven point four nine lakhs. So இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த வண்டியில் இருக்கிற இந்த ஃபீச்சர்ஸ் ஆகட்டும், இல்லை எடாஸ் ஃபீச்சர்ஸ் ஆகட்டும், இல்லை இதோட டிசைன் ஆகட்டும், உங்களுக்கு என்ன தோணுச்சுன்றது, அதே மாதிரி இந்த வண்டி பத்தி இன்னும் ஏதாவது நீங்க தெரிஞ்சுக்கணும்னாக்கா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன் மூலியமா என்கிட்ட ஷேர் பண்ணீங்க, நான் அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தமிழ் டிரைவ்ஸ்பார்க் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. It's me Giri signing off Tamil DriveSpark. மீண்டும் இன்னொரு வீடியோ கண்டிப்பா சந்திக்கலாம். Until then stay safe and drive safe.